அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் வசந்த பஞ்சமியை பற்றி பார்ப்போம். இப்போ வசந்த பஞ்சமினா என்னன்னு பார்ப்போம். தை அமாவாசை முடிஞ்சு ஆரம்பிக்கிறதாங்க இந்த வசந்த நவராத்திரி சொல்லுவாங்க. அதாவது ஷியாமலா நவராத்திரின்னு பேர் இதுக்கு. இந்த ஷியாமலா நவராத்திரி ரொம்ப விசேஷமான நவராத்திரிங்க. இதை வந்து நம்ம இங்கே தமிழ்நாட்டில் விட நம்ம நார்த்தில் ரொம்ப அருமையாக கொண்டாடுறாங்க. இந்த ஷியாமலா நவராத்திரி 9 நாள் நல்லா கொண்டாடுவாங்க. இதில் வர 5வது நாள் தாங்க வசந்த பஞ்சமி. இந்த ஷியாமலா தேவின்றவங்க யாருன்னு பார்ப்போம். இவங்க தான் வந்து நமக்கு குண்டலின் சக்தி, குண்டலி சக்தியை உடம்புல இருக்கிற குண்டலி சக்தியின் உருவமாக இருக்கிறவங்க இந்த shyamaladevi. குண்டலி சக்தியை இயக்குறவங்க இந்த shyamaladevi. ரொம்ப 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 விசேஷமானவங்க இந்த shyamaladevi. இந்த ஷியாமலா நவராத்திரி வருகின்ற 5ஆம் நாள், அதாவது பஞ்சமி. அந்த பஞ்சமி வந்து வசந்த பஞ்சமி அப்படின்னு கொண்டாடுறாங்க. இந்த வசந்த பஞ்சமிக்கு இன்னும் ரொம்ப விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அன்னைக்கு தான் சரஸ்வதி தேவி பிறந்த நாள், அவங்களுடைய ஜெயந்தி. அதனால் இதை வந்து வசந்த நம்ம பஞ்சமியாக கொண்டாடுறாங்க. இந்த வசந்த பஞ்சமியில் நம்ம சரஸ்வதி தேவியரை நம்ம வணங்கணும். எப்படி வணங்கணும்னா, வெண்தாமரை பூக்கள் இருந்தால் அதை வச்சு நம்ம சரஸ்வதி தேவியை வணங்கணும். பிள்ளைகள் எல்லாம் படிக்கிற பிள்ளைகள் வீட்டில் இருந்தாலும் அவர்களையும் நாம் வணங்க சொல்ல வேண்டும். ஏன்னா இப்போ எல்லாம் +2 10th exam எல்லாம் ஆரம்பிக்க போகுது. அதனால் நம்ம முதற்கடவுளமாக இருக்கின்ற சரஸ்வதி தேவியாரை பசங்களை நல்லா கும்பிட சொல்லுங்கள். அடுத்தது வந்து நமக்கு ஏதாவது ஒரு நோட் புக்கோ பேனாவோ வச்சு அன்றைக்கி நம்ம சரஸ்வதி தேவியாரை வணங்குவோம். இன்னொன்று அயகிரிவரும் நம்ம இன்றைக்கி வணங்கலாம். அவரையும் அவருடைய ஸ்லோகத்தை சொல்லியும் நம்ம இந்த வசந்த பஞ்சமியை நாம் கொண்டாடலாம். அதில் மிக முக்கியமான இந்த வசந்த பஞ்சமி. இதுக்கப்புறம் தான் நமக்கு ரத சப்தமி வரும். அதனால் 5ஆம் நாள் வர்றது வசந்த பஞ்சமி, 7ஆம் நாள் வர்றது ரத சப்தமி. அதனால் அனைவரும் சரஸ்வதி தேவியை அருளை பெறுவோம், பிள்ளைகளை வணங்க சொல்லுவோம், நல்லதே பார்ப்போம், நல்லதே கேட்போம், நல்லதே பேசுவோம். எல்லா எக்ஸாம் எழுதுகிற பசங்களுக்கு, 10th +2 பசங்களுக்கு எல்லாருக்கும் பெஸ்ட் ஆஃப் லக். நல்லா பண்ணுங்கள், நல்லதே நடக்கும், நல்லதே கேட்போம். நன்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.